Hi students, welcome to Thoughtful Maths. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து இடமதிப்பு விளக்கம் தான். அதில் வந்து இந்திய எண்முறை தான் பார்க்க போகிறோம். இந்திய எண்முறை ஒன்று இருக்குது, பண்பாட்டு எண்முறை இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம இந்திய எண்முறை பற்றி பார்ப்போம். ஓகேங்களா? இதில் வந்து பிரிவுகள் இடமதிப்புன்னு கொடுத்துருக்காங்க. ஒன்றுகள், ஆயிரம், லட்சம், கோடிகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய நம்பரை நம்ம எடுத்துக்கிட்டோம், அதுக்கு இந்த அட்டவணை பேஸ் பண்ணி நம்ம வந்து அந்த காற்புள்ளிகளை குறித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து என்ன இருக்கும் அப்படின்னா நம்ம இடமதிப்புகளை எங்கேயும் மிஸ் பண்ணாமல் நம்ம எழுதுறதுக்கு வந்து வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒன்று, பத்து, நூறுகள், இது எல்லாமே வந்து ஒன்றுகள் அப்படிங்கிற பிரிவில் தான் வரும். ஆயிரம், பத்தாயிரம், இது ஆயிரங்கள் பிரிவில் வரும். லட்சங்கள், பத்து லட்சங்கள், இது வந்து லட்சங்கள் பிரிவில் வரும். கோடிகள், பத்து கோடிகள் வந்து கோடிகள் பிரிவில் வரும். ஓகேங்களா? இதுதான் இந்த அட்டவணை நம்ம பேஸாக வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நம்பர்ஸையும் நம்ம இதை வந்து எழுதணும் அப்படின்னா நமக்கு வந்து இதை வந்து நம்ம அதை விரித்து எழுதும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். விரித்து சொல்லும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப வந்து யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு இப்போ வந்து நமக்கு என்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு கோடியே தொண்ணூற்றி நாலு லட்சத்து அறுபத்தெட்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்று. ஓகேங்களா? இதை நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட்லேருந்து இங்கே ஒன்றுகளில் வந்து ஒன்று வந்துடணும், இந்த ரெண்டு வந்து இங்கே வரணும், நூறுகளில் வந்து நாலு வரணும், எட்டு, ஆறு, நாலு, ஒன்பது, ஐந்து, மூன்று. ஓகேங்களா? இப்போ வந்து இதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னா பத்து கோடி இது. அப்போ இங்கே வரும்போது என்ன வரும் அப்படின்னா முப்பது கோடி. அதே மாதிரி இங்கே கோடிகள் தான் இருக்குது. அப்போ இது அஞ்சு கோடி. இங்கே வந்து பத்து லட்சம் இருக்குது. அப்போ இது தொண்ணூறு லட்சம். இங்கே வெறும் நாலு லட்சம், நாலு லட்சம் இது. இங்கே ஆறு பத்து, ஆறு இன்ட்டு பத்து அறுபதாயிரம் இதில் இருக்குது. இதில் ஒரு எட்டாயிரம் இருக்குது. இதில் நாலு நூறு இருக்குது. இதில் இரண்டு பத்துகள் இருக்குது. இரண்டு பத்து அப்படிங்கிறது இருபது. இதில் ஒரே ஒரு ஒன்று இருக்குது. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து படிங்க. முப்பது கோடி ப்ளஸ் அஞ்சு கோடி மொத்தம் முப்பத்தஞ்சு கோடி. முப்பத்தஞ்சு கோடி. இதில் தொண்ணூறு லட்சம் ஒரு நாலு லட்சம் சேர்த்தோம்னா தொண்ணூற்றி நான்கு லட்சத்து. இங்கே இது ஒரு அறுபது, இங்கே ஒரு எட்டு, மொத்தம் அறுபத்தெட்டாயிரம் இருக்குது. அறுபத்தி அறுபத்தி எட்டாயிரத்து. இங்கே ஒரு நானூறு இருக்குது. நானூற்று இருபது, இருபத்து ஒன்று. இப்படி தான் நம்ம வந்து எழுதணும் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். முப்பத்தைந்து கோடியே தொண்ணூற்று நான்கு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து நானூற்று இருபத்து ஒன்று. ஓகேங்களா? அதே மாதிரி தான் இங்கே வந்து எக்ஸாம்பிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள தூரம் ஏறக்குறைய ஏறக்குறைய அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க. இந்த நம்பர் தான் நமக்கு கணக்கு. இதனை இந்திய எண் முறையில் காற்புள்ளிகளை பயன்படுத்தி படிக்க எழுத வேண்டும். நம்ம காற்புள்ளிகளை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா இப்போ வந்து முப்பத்தி அஞ்சு கோடியே தொண்ணூற்றி நாலாயிரத்தி அறநூற்றி எம் அறுபத்தெட்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் வந்து காற்புள்ளியை மூணு டிஜிட் இந்த ஒன்றுகளுக்கு ஒன்றுகளில் விடணும். அதுக்கடுத்து ஆயிரத்துக்கு வந்து ரெண்டு டிஜிட்டு, மறுபடியும் லட்சத்துக்கு ரெண்டு டிஜிட், அப்புறம் கோடிக்கு ரெண்டு டிஜிட். இப்படி தான் நம்ம வந்து காற்புள்ளிகளை வந்து பிரிக்கணும். ஃபர்ஸ்ட் நமக்கு கொடுத்துருக்க எக்ஸாம்பிளுக்கு காற்புள்ளிகளை வந்து பிரிச்சுப்போம். ஓகேங்களா? இப்படி இந்த நம்பர் தான் கொடுத்துருக்காங்க, one two three four five. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா மூணு டிஜிட் வந்து இந்த கமாவை போடணும், காற்புள்ளி விடணும். அப்புறம் ரெண்டு டிஜிட், இங்கே ஆயிரங்களுக்கு ஆயிரம் பத்தாயிரம், அந்த ரெண்டு டிஜிட்டுக்கு ஒரு காற்புள்ளி விடணும். லட்சம் ரெண்டு காற்புள்ளி விடணும். அப்போ நம்ம இங்கே வந்து இதே மாதிரி தான் எழுதணும். இங்கே வந்து ஒன்றுக்கள் அப்படி பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து என்ன வரும் அப்படின்னா இங்கே வந்து ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் பத்து லட்சம் கோடி. அப்போ ஒன்பது கோடியே இருபத்தி ஒன்பது லட்சத்து இருபத்தொன்பது லட்சம், அவ்வளோதான். இங்கே எந்த டிஜிட்டுமே வரல. அப்போ ஒன்பது கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம். இப்படி தான் நம்ம வந்து நம்பர்ஸை வந்து பிரித்து பார்த்துக்கணும், பிரித்து படிக்கணும். இப்படி தான் நம்ம வந்து காற்புள்ளிகளை இடணும். காற்புள்ளிகளை இட்டுட்டு நம்ம இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணணும், இந்த டேபிள் காலமை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக நம்ம படிச்சுக்க முடியும். Thank you students. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you students.